விளம்பர இடைவேளை தொடர்ந்து பாடல் கேட்கலாம்.
வெள்ளி கிலோவிற்கு 5000 ரூபாயும் கிராமிற்கு 5 ரூபாயும் தள்ளுபடி. ராம் தங்க நகை மாளிகை, கல்யாண ஆபரணங்களுக்கான ராம் தங்க நகை மாளிகை, நேரு வீதி, பாண்டிச்சேரி.
திருச்சி கிளம்பியாச்சு. சாப்பிட நிறுத்தியாச்சு. சாப்பிட போகிறோம். சாப்பாட்டுக்கு நிறுத்தியாச்சு. காலை டிஃபனுக்கு.
வேலையாக இருக்கும்போது நிறைய பேர் வருவாங்க. சும்மா உட்காந்துருக்கும்போது யாருமே வர மாட்டாங்க.
கலைஞருக்கான விருதினை Best Upcoming Artist Award for the year 24-25 goes to Selvan Desur S. Sethuraman.
தஞ்சை சாஸ்திரா பல்கலைக்கழகம் வழங்கும் 10,000 ரூபாய்க்கான காசோலையும், திருச்சி திரு வீரப்பன் அவர்கள் வழங்கும் 5,000 ரூபாய்க்கான காசோலையும் நற்சான்றிதழும் இப்போது செல்வன் தேசூர் எஸ் சேதுராமன் அவர்களுக்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களால் அளிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு தவிலுக்கான சிறந்த வளரும் கலைஞர் விருதினை பெற இருப்பவர் செல்வன் பி அரவிந்த்ராஜ். தஞ்சை சாஸ்திரா பல்கலைக்கழகம் வழங்கும் 10,000 ரூபாய்க்கான காசோலையும், திருச்சி திரு பி வீரப்பன் அவர்கள் வழங்கும் திரு 5,000 ரூபாய்க்கான காசோலையும் சான்றிதழும் இப்போது செல்வன் பி அரவிந்தராஜ் அவர்களுக்கு வணக்கத்திற்குரிய மேயர் மாண்புமிகு அன்பழகன் ஐயா அவர்களால் வழங்கப்படுகிறது. வளரும் கலைஞர்களுக்கான விருதுகளை வழங்கும் தஞ்சை சாஸ்திரா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் எஸ் வைத்யா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், அறக்கட்டளையில் என்டோமெண்டை நிறுவி அவர்கள் உடன் வழங்கும் திரு வீரப்பன் அவர்களுக்கும் நம் அறக்கட்டளை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்து நாதஸ்வரம் தவில் தயாரிப்பாளர்களை கௌரவித்தல். இந்த ஒரு வித்தை உலகெங்கும் பரவுவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் தேடி தேடி கௌரவம் செய்து வருகிறது சின்ன மௌலானா அறக்கட்டளை. சின்ன மௌலானா அறக்கட்டளையின் சார்பாக பொன்னாடை போர்த்தி 10,000 ரூபாய்க்கான காசோலை அளிக்கப்படுகிறது. சிறந்த தவில் தயாரிப்பாளர் வரும் இந்த தயாரிப்பாளர்களுக்கான விருது. தவில் கருவிக்கான இதர பாகங்களையும் தயார் செய்வதில் கைதேர்ந்த திரு பி ஸ்ரீனிவாசன் அவர்களை கௌரவித்து மகிழ்கிறது சின்ன மௌலானா நினைவு அறக்கட்டளை. இவருக்கும் பொன்னாடை போர்த்தி விருது வழங்கி 10,000 ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து மாணவர்களுக்கான இசை கருவிகள் வழங்குதல். கலையோ கல்வியோ இன்னரும் சோலைகள் நட்டல், இனிய நீர்ச்சுனை ஆக்குதல், அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கலைக்கான தேவையை பூர்த்தி செய்தல். So we are so happy to present the musical instruments to deserving students. ஆறாவது வருடமாக இவ்வருடம் சென்னை அசோக் லேலண்ட் நிறுவனமும் முன்வந்து இந்த விழாவில் நம்முடன் இணைந்து கொள்கிறது. அவர்களுடைய கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியின் கீழ் அவர்களும் உதவி செய்துள்ளார்கள்.
வருடா வருடம் நம்முடைய இந்த நாதஸ்வரம் தவில் வழங்கும் விழாவில் சங்கம் ஹோட்டல் முன்னாள் நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய திரு வெங்கட்ராமன் ஐயா அவர்களின் நினைவாக நாதஸ்வர இசை பயிலும் சிறந்த மாணவர் ஒருவருக்கு நாதஸ்வரம் இசைக்கருவி பரிசாக அளிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாண்டு மதுரை தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் பயிலும் எஸ். கற்பகவல்லி என்னும் மாணவிக்கு திரு வெங்கட்ராமன் அவர்களின் நினைவு பரிசாக நாதஸ்வரம் இசைக்கருவி வழங்கப்படுகிறது. அதனை வழங்க சங்கம் ஹோட்டலின் நிர்வாக இயக்குனர் திரு வாசுதேவன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நாதஸ்வர ஆசிரியர் திரு ஜி.கே. ரகுராமன் அவர்களின் குருகுலத்தில் பயிலும் மாணவர். இவரை தொடர்ந்து ஒய். யுவபாலா, இவரும் நாதஸ்வர ஆசிரியர் திரு ஜி.கே. ரகுராமன் அவர்களின் சென்னை குருகுலத்தில் பயில்கிறார். திரு பி. பெரியாண்டவர், மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருச்சியின் மாணவர், நம் மண்ணின் மைந்தர். தொடர்ந்து ஜி. விக்னேஷ், இசைப்பள்ளி மாணவர். திரு ஆர். சாய் கிரீஷ், தவில் வித்வான் திரு டி.பி. ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களின் மாணவர். தவில் மற்றும் நாதஸ்வரம் வழங்கப்பட்ட மாணவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். இந்த இசை கருவிகளை இளைய சமுதாயத்திற்கு வழங்கும் இந்த நிகழ்வை தங்கள் மகிழ்வை கரவொலி மூலம் வெளிப்படுத்தினால் அவர்களுக்கு மேலும் அது ஒரு ஊக்கமாக அமையும். Our best wishes and appreciations for the upcoming art. Doctor சின்ன மௌலானா அவர்கள் சுட்டும் திசையெல்லாம் சூழ்புகழ் நாட்டிட அவர்தம் மரபு உலகெல்லாம் பரவிட புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா உன் திருவடி பணிந்து இந்த விழாவினை நிறைவு செய்கிறோம். Accompanied by Vidwan Shri H.N. Bhaskar on the violin, Vidwan Trivandrum Balaji on the mridangam, and Vidwan Anirudh Athreya on the kanjira. A warm welcome to the team. We request them to settle on stage.
Thank you. ரொம்ப ரொம்ப thanks. பசங்க, பாபு அண்ணா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப நன்றி. Thank you so much.